அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரம் கோடி நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியா அமைய இருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க, சூரியனும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாய், ராகு, புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசி சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குருவினுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி ஆவாருங்க. கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் மூன்றாம் இடத்திற்கு வருவதால் சகோதர சகாயஸ்தானம் பலம் படுதுங்க. விலகி சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் சாதகமாக முடியுங்க. வாய்த்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வருவதால் சகோதர சகாயஸ்தானம் பலமடையுதுங்க. விலகி சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து சேர இருக்கிறாங்க. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வாய் தகராறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. எல்லாவற்றிலும் குறுக்கீடுகள் வந்து கொண்டுதாங்க இருக்கும். எடுக்கும் முயற்சியில் இடையூறுகள் வரத்தாங்க செய்யும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை நிலவுங்க. எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்குங்க. அவற்றை விடுத்து நேர்மறை சிந்தனைகளை மேற்கொண்டால் நன்மைகள் நடைபெறுங்க. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் ஏற்படுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லும் போது கொஞ்சம் யோசித்து சொல்வது மிக மிக நல்லது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழு, ஒன்பது, பதினொன்னு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனிதம் அடைகிறதுங்க. குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் இல்லறம் நல்ல நல்லறமாக அமையுங்க. திருமண வயதை எட்டியவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கை கொடுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்குங்க. நல்லவர்களுடைய தொடர்பால் நலம் காண இருக்கீங்க. தொழில் வளர்ச்சி திருப்தி தருங்க. வீடு வாகனம் வாங்க பணிபுரியும் இடத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்க இருக்குது. உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. குரு பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் நீடித்த நோயில் இருந்து நிவாரணம் பெற இருக்கீங்க. தந்தை வழி அனுகூலங்கள் உண்டுங்க. முன்னோர்கள் கட்டி வைத்த கோவில்களை புதுப்பித்து குடமுழுக்கு விழா காண வழி வகுக்குங்க. பழைய வாகனம் அடிக்கடி பழுதாகி செலவை கூட்டுவதால் புதிய வாகனம் வாங்க முயற்சி எடுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகுங்க. பித்தளைகளில் எதிர்கால நலன் கருதி எடுத்த பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் அகல இருக்குது. தொழில் வளர்ச்சி சீராகவும் சிறப்பாகவும் இருக்குங்க. அதே போல கொடுக்கல் வாங்கலில் இருந்த ஏற்ற இறக்க நிலை மாறுங்க. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. கடந்த சில மாதங்களாக முடிவடையாத காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற இருக்குது. குறிப்பா மீனராசினியர்கள் பூமி வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியிலும் வெற்றி கிடைக்க இருக்குது. வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களிலிருந்து பணிபுரிய அழைப்புகள் வரலாங்க. இந்த அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகவும் நல்லதுங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியனுடைய சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது நீங்கள் சற்று விழிப்புடன் செயல்பட வேண்டுங்க. விரயங்கள் அதிகரிக்குங்க. முடிவிற்கு வந்த பிரச்சனைகள் கூட மீண்டும் தலை தூக்கலாங்க. தொழில் ரீதியாக பெரும் தொகையை கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வரலாங்க. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையை கண்டு கொள்ள மாட்டாங்க. அதிரடியான இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரோஹிணி நட்சத்திர காலில் சந்திரன் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உற்றார் உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றம் கண்டு வியப்பாங்க. நண்பர்கள் உங்கள் வெற்றி பாதையில் அழைத்து செல்வாங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பூர்வீக சொத்துகள் முறையாக கிடைக்க இருக்குது. வியாபாரம் வெற்றி நடைபெறுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெற்று நல்ல வளர்ச்சிக்கான இருக்கீங்க. பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதேனும் முயற்சி எடுத்தால் அதிலும் வெற்றி கிடைக்க இருக்குது. வெளிநாட்டு பயணம் அனுகூலம் தருங்க. மிருகசிரீஷம் நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது எல்லா நாட்களிலும் இனிய நாட்களாக அமையுங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. பொருளாதார நெருக்கடிகள் அகலுங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ இருக்கீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாங்க. கடமையை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்க இருக்குது. இருப்பினும் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்குவது பற்றி சிந்திக்க இருக்கீங்க. குரு வழிபாட்டையும் அங்காரக வழிபாட்டையும் மேற்கொள்வதன் மூலம் வாழ்வை இனிமையாக்க அமைத்துக் கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ராகு கேது பெயர்ச்சியும் நிகழுதுங்க. அதாவது ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழுது. இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசிக்கு ராகுவும் சிம்மராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இக்காலத்துல விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. பயணங்கள் அதிகரிக்குங்க. பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. வெளிநாட்டில் உள்ளவர்கள் சொந்த ஊர் திரும்ப முடியாமல், சொந்த ஊரில் உள்ளவர்கள் வெளிநாடு செல்ல முடியாமலும் தவிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. பணியாளர்களுடைய தொல்லைகளும் உண்டுங்க. பழைய பணிகளால் உங்களை விட்டு விலகி செல்லலாங்க.
ஆறாம் இடத்து கேதுவினுடைய ஆதிக்கத்தால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்குங்க. மாற்று மருத்துவத்தின் மூலம் உடல் நலன் சீராவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல சொத்து விற்பனையில் சில பிரச்சனைகள் உருவாகுங்க. கட்டிட வீட்டை வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்படுவீங்க. இக்காலத்தில் சர்ப்ப சாந்தி பரிகாரத்தை மேற்கொள்வதன் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. ஏழரை சனியின் ஆதிக்கம் இருப்பதால் விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வீடு மாற்றமும் உத்தியோக மாற்றமும் விரும்பும் விதத்தில் அமையுங்க. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வதால் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியுங்க. குருவினுடைய வக்ர காலத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. பிள்ளைகளை நெறிப்படுத்தி பாது பார்த்து கொள்வது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழும் ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அணி அமைய இருக்குதுங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குறிப்பா காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் சிவ குடும்ப படம் வைத்து சிவபுராணம் பாடி வழிபடுவதோடு பிரதோஷ நாட்களில் நந்தி பதிகம் பாடி நந்தி பெருமானையும் வழிபட்டால் சிந்தித்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.